நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். முருகரை நம்புங்கள். நீங்கள் கற்பனை கூட செய்யாத வகையில் அவரின் உதவி இருக்கும். இது சத்தியம். அதற்கு பொறுமையும் தூய பக்தியும் அவசியம். நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் துணை இருக்கையில் எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. உன்னை உயர்த்தும் காலம் வெகு தூரமில்லை. நல்ல நிலைக்கு உன்னை நான் உயர்த்துவேன். யாமிருக்க பயமேன்? நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. கவலை வேண்டாம். என்னுடைய வேல் வந்து உன்னை காக்கும். om muruga போற்றி. நண்பர்களே, நம்முடைய சேனலான Om Sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.